அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் நினைத்தது எதுவாக இருந்தாலும் உங்கள் விருப்பம் உடனடியாக நடக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். உங்களுடைய ஆசை ஒரு வீடு கட்டுவது, வாகனம் வாங்குவது, ஒரு இடத்தை சொந்தமாக வாங்குவது, தோட்டம் வாங்குவது, அல்லது நீங்கள் விரும்பியது ஏதாவது உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயமானது வெகு சீக்கிரத்திலேயே உங்களுக்கு ஈடேற இன்று நாம் காணப்போகின்ற இந்த முறையை நீங்கள் செய்தால் போதும். கண்டிப்பாக உங்களுக்கு 48 நாளில் பலன் கிடைக்கும். இதை எப்படி செய்வது, எதை வைத்து செய்வது என்பதை நமது காணொளியில் முழுமையாக கொடுத்திருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நம்மில் பலருக்கு பலவிதமான ஆசைகளும் விருப்பங்களும் இருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய நல்ல விதமான ஆசைகள் உடனடியாக நிறைவேற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், வெள்ளிக்கிழமை காலையில் வரக்கூடிய சுக்கிரஹோரையில் கடைகளிலிருந்து கல்லுப்பு வாங்கி வந்த அந்த கல்லுப்பினை ஒரு பச்சை நிற துணியில் பரப்பிவிட்டு அதன் மீது உங்களுடைய ஆசை என்னவாக இருக்கின்றதோ அந்த ஆசையினை உங்களுடைய கைகளால் குங்குமத்தை எடுத்து அந்த உப்பின் மீது எழுத வேண்டும். உங்களுடைய ஆசை எதை நீங்கள் எழுதுகின்றீர்களோ அது அந்த உப்பின் மீது தெளிவாக தெரியும்படி எழுத வேண்டும். இவ்வாறு எழுதி முடித்த பிறகு நீங்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த உப்பினை கீழே இருக்கக்கூடிய துணியுடன் சேர்த்து ஒரு சிறிய மூட்டையாக கட்டி நீங்கள் அதிக நேரம் செலவழிக்கக்கூடிய இடத்தில், உங்களுக்கு மட்டுமே தெரிந்த இடத்தில், பிறர் தொடாத வண்ணமும் பிறர் பார்க்காத வண்ணமும் இதை வைத்துவிட்டால் போதும். உங்களுடைய விருப்பம் என்ன, ஆசை என்ன என்று நீங்கள் அதில் எழுதியிருக்கிறீர்களோ அதை பிறருக்கு சொல்லாமல் இதை நீங்கள் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்து முடி நீங்கள் அந்த கல்லுப்பை பத்திரப்படுத்தி வைத்திருந்தால் நீங்கள் நினைத்தது எதுவாக இருந்தாலும், உங்களுக்கு இருந்த ஆசை என்னவாக இருந்தாலும் வெறும் 48 நாளிலேயே அது நடந்து முடிந்துவிடும். எனவே இதை செய்யக்கூடிய நபர்கள் பிறருக்கு சொல்லாமல் ரகசியமாக செய்யுங்கள். நடந்து முடிந்த பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பச்சை துணியில் கட்டியிருக்கும் கல்லுப்பை எடுத்து சென்று ஓடும் நீரிலோ அல்லது பசுமாடுகள் குடிக்கக்கூடிய நீரிலோ கலந்து விடுங்கள். துணியை பிறர் கால்படாத இடத்தில் வைத்து விடுங்கள். எரிக்கக்கூடாது, பிறர் கால்படும் இடத்தில் போடக்கூடாது.
இதை மட்டும் செய்தால் போதும், உங்களுக்கு நீங்கள் நினைத்தது ஆசைப்பட்டது எதுவாக இருந்தாலும் கிடைக்கவே கிடைக்காது என்று நீங்கள் நினைத்திருந்தாலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மிக சக்தி வாய்ந்த இந்த முறையை செய்து பார்த்து பலன் பெற விரும்பக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். உங்கள் ஆசை எண்ணம் எதுவாக இருந்தாலும் உங்கள் விருப்பப்படியே நிறைவேற உதவக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி எடுத்து தயார் செய்யப்பட்ட ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் நினைத்தது நினைத்தபடி நடக்கச் செய்யக்கூடிய மை மற்றும் தாயத்து நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.